Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. ஒரு முக்கியமான டாபிக் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா TNGASA, அதாவது Tamil Nadu Government Arts and Science Colleges Admission 2024 சம்பந்தமாக மாணவர்கள் வந்து நம்ம சேனலில் போட்ட வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட்ல கேட்டிருக்கக்கூடிய சந்தேகங்கள் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க. அதுக்கான சரியான விளக்கம் இந்த வீடியோவில் கொடுக்க போகிறேன். ஸோ அதனால் இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். ஸோ நம்ம சேனலில் Government Arts and Science College admission சம்மந்தமான நிறைய வீடியோஸ் கொடுத்துட்டே இருக்கும். அதனால் அது எல்லாமே நீங்கள் பார்க்கணும். அதில் இருக்கக்கூடிய விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதை பொறுத்து நீங்கள் அட்மிஷன் வாங்கி காலேஜில் சேரத்துக்கான ஒரு வாய்ப்பாக நம்ம சேனல் வீடியோஸ் இருக்கும். அதுக்கு ஒரே ஒரு விஷயம் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ நம்ம சேனல் வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்ததுன்னா நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகேவா? வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ மாணவர்கள் கேட்ட அவங்களுடைய சந்தேகம் சம்பந்தமான கேள்விகளுக்கான விளக்கம். ஸோ 25 பாயிண்ட்ஸ் நான் எடுத்து வச்சிருக்கேன். நிறைய இருக்குது, நிறைய டவுட் கேட்டிருக்காங்க. நிறைய பேத்துக்கு நான் ஆன்சர் பண்ணியிருக்கேன், நிறைய பேத்துக்கு பண்ண முடியல. ஸோ காமனாக சில பேர் கேட்ட விஷயமும் அந்த சந்தேகமும் அதே நேரத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி அப்படின்னு இருந்ததுன்னா அது வீடியோவாக கொடுத்தோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து டைரெக்டாக எல்லாருமே கேட்டு ஒரே டைமில் கேட்டு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பயன்படுத்திக்கலாங்கிறதுக்காக நான் சொல்லியிருக்கேன். ஓகேவா? இந்த வீடியோவில் 25 கொஸ்டின்ஸை வந்து நான் சம்மரைஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கான டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள் எண்டு வரைக்கும். ஓகேவா? ஸ்கிப் பண்ண வேண்டாம் மிடில். பாயிண்ட் நம்பர் 1 வந்து கொஸ்டின் என்னன்னா, கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜினுடைய ஹாஸ்டல் வீடியோஸ் வந்து போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நான் ஒரு ஜஸ்ட் லாஸ்ட் இயர் நினைக்கிறேன், அதுக்கு அது முந்தின வருஷமா வீடியோ கொடுத்துருக்கேன். ஓகேவா? அந்த வீடியோ லிங்க் நான் எடுத்து போடுறேன் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில். இருந்தாலும் அந்த ஹாஸ்டல் சம்மந்தப்பட்ட இப்போ 2024க்கு உட்பட்ட ஹாஸ்டல் டீட்டெயில்ஸ் வந்து நான் கொடுக்குறேன் இந்த வீடியோவில், நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? அடுத்து ரெண்டாவது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா, 2 காலேஜுக்கு மட்டும் தான் சாய்ஸ் ஃபில்லிங் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ அதனால வந்து 2 காலேஜ் கொடுத்துருக்கேன். ஆனால் வந்து ஒரே அப்ளிகேஷன் நம்பர் தான் காட்டுது, ஒரே மாதிரி தான் அப்ளிகேஷன் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. நீங்கள் வந்து 2 காலேஜ் கொடுத்தீங்கனாலும் அப்ளிகேஷன் ஒன்று தான். இன்னும் ஒரே அப்ளிகேஷன் நீங்கள் 20 காலேஜ் கொடுத்தாலும் அப்ளிகேஷன் ஒரே அப்ளிகேஷன் தான், ஒரே ஒரு அப்ளிகேஷன் நம்பர் தான். ஆனால் அந்த சாய்ஸ் எத்தனை கொடுத்துருமோ அந்த சாய்ஸ் அதில் இருக்காங்கிறத பார்த்துக்கோங்க. ஓகேவா? அந்த அப்ளிகேஷனில் நீங்கள் கொடுத்த காலேஜஸ்னுடைய சாய்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அதை எத்தனை காலேஜ் கொடுத்துருக்கோம், என்னென்ன கோர்ஸ் கொடுத்துருக்கோங்கிறத செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்துட்டு அப்புறம் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுங்க. அதனால அப்படி இருக்காது. 2 காலேஜுக்கும் அப்ளிகேஷன் நம்பர் ஒன்று தான். அந்த ஒரு அப்ளிகேஷன் நம்பரையே கொடுத்து கூட நீங்கள் வந்து திரும்ப எகெயின் நீங்கள் அப்ளிகேஷனை பார்க்கலாம். ஆனால் கரெக்ஷன் தான் பண்ண முடியாது. ஓகேவா? தேர்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, பிரசிடென்சி காலேஜில் சீட்டு கிடைக்குமா சென்னையில், அல்லது Coimbatore Government Arts College autonomous காலேஜில் சீட்டு கிடைக்குமான்னு கேட்காங்க. ஸோ வந்து அந்த 2 காலேஜும் வந்து ரொம்ப ரொம்ப டாப்ல இருக்கக்கூடிய காலேஜ். ஸோ நிறைய பேர் வில்லிங்னஸ் என்னன்னா இந்த 2 காலேஜ் தான் கேட்குறாங்க. மொத்தம் 164 காலேஜ் இருக்கு கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல. எல்லாமே அருமையான காலேஜ். இப்போ ரீசெண்டாக ஆரம்பித்த கல்லூரி, புதுசாக ஆரம்பிக்கப்பட்ட அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியாக இருந்தாலும் அதில் சீனியர் ப்ரொஃபசர்ஸ், பிரின்சிபல் எல்லாமே இருக்காங்க. கவர்மெண்ட் அந்த காலேஜ் டெவலப்மெண்ட்டுக்கு நிறைய ஃபண்ட் அலோகேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால ப்ராப்ளமே இல்லை. எல்லாருமே அதாவது வந்து ஒரு 100க்கு பார்த்தீங்கன்னா ஒரு 60 பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, 60-70 பேர் இந்த ரெண்டு காலேஜ் சாய்ஸ் மட்டும் தான் கேட்குறாங்க, கிடைக்குமான்னு சொல்லிட்டு. எப்படி கிடைக்கும்? நான் இதுக்கு முன்னாடி ஒரு கோட்டா ரிசர்வேஷன் பற்றி சொல்லியிருக்கேன். அதே நேரத்தில் எப்படி நம்ம கவுன்சிலிங் போனோம்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து சீட் அலாட் ஆகுது, எப்போ வந்து அட்மிஷன் கன்ஃபார்ம் ஆகுதுங்கிறது இதுக்கு முந்தின வீடியோ நான் கொடுத்துருக்கேன். அந்த ரெண்டையுமே பாருங்கள். அந்த ரெண்டு வீடியோனுடைய லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் பாருங்கள். ஏன்னா ஒரு ரிசர்வேஷன் கோட்டா ரிசர்வ் பர்சன்டேஜ் படி தான் சீட் அலாட் ஆகும். அதனால சீட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அப்போ பிரசிடென்சி காலேஜ்லேயே ஒரு 2000 பேர் பிகாம் கேட்டிங்கன்னா எப்படி கொடுப்பாங்க? மொத்தமே 60 சீட்டு தான் அப்படி இருக்கும் இல்லையா? இப்போ ரெண்டு பிகாம் இருந்ததுன்னா 120 சீட் இருக்கும், ரெண்டு ஷிஃப்ட்ல இருந்தால் 120 சீட்டு. ஸோ அப்படி இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டீங்கன்னா எப்படி கிடைக்கும்? இந்த ரெண்டு காலேஜ் தான் இல்லை. ஒருத்தர் வீடியோலேயே நான் ஆன்சர் பண்ணிடுறேன். அதாவது நான் டிஸ்கிரிப்ஷனில் அவங்க கமெண்ட்ல அவங்க கொடுத்து கேட்ட கமெண்ட்ல வந்து நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டு காலேஜ் மட்டும் இல்லை ப்ரோ, வேற காலேஜஸ் நிறைய இருக்கு, அதையும் சாய்ஸில் கொடுங்கன்னு. இந்த ரெண்டு மட்டுமே எய்ம் பண்ணிக்க வேணாம். ஏன்னா இந்த ரெண்டு காலேஜும் காம்படிஷன் அதிகமாக இருக்கிறதுனால அந்த ரெண்டு காலேஜ்லையுமே கட் ஆஃப் அதிகமாக ஃபிக்ஸ் ஆகிடும். 390, 398ன்னு ஃபிக்ஸ் ஆயிடும் 400க்கு. என்ன பண்ணுவீங்க? நமக்கு வந்து 300 இருக்குன்னா நம்ம 300 வந்து நல்ல கட் ஆஃப் மார்க் தான், நான் தப்பாக சொல்லலை, குறைவாக சொல்லலை. நம்ம கஷ்டப்பட்டு படித்து மார்க் வாங்கியிருக்கோம். அப்போ கண்டிப்பாக அது நல்ல மார்க் தான், நல்ல கட் ஆஃப் தான். ஆனால் போட்டின்னு போகிறப்ப பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கிறவங்களுக்கு தான் கிடைக்கும் இல்லையா? அதனால ரெண்டை மட்டுமே போட்டுட்டு இந்த ரெண்டு மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. அந்த ரெண்டு மட்டும்தான் கவர்மெண்ட் காலேஜில் இல்லை, வேற காலேஜஸும் நிறையா இருக்குது. அதுக்கும் சாய்ஸ் கொடுங்க. இன்னும் கொடுக்காம இருக்கிறவங்க கொடுங்க, கொடுத்துருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இப்போ 290 280 கட் ஆஃப் தான் இருக்குது, எனக்கு ஏதாவது ஒரு கவர்மெண்ட் காலேஜில் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. 290 280 எல்லாம் 250 ஈவன் 250 230 வாங்கியிருந்தீங்கன்னா கூட it is not a less cut off. நல்லா அதை புரிஞ்சுக்கோங்க. You should have the confidence on you. உங்களை பற்றி உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கணும். நீங்கள் வாங்கின மார்க்கு நல்ல கட் ஆஃப் தான். ஸோ அதுக்கு வந்து நமக்கு வந்து நாம விருப்பப்படுற கோர்ஸு நமக்கு பக்கத்தில் இருக்கிற கவர்மெண்ட் காலேஜிலலாம் இருக்கான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. அந்த சீட் இருக்குன்னா அந்த காலேஜ் பேரை போட்டு அப்ளை பண்ணுங்க. ஏன்னா நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது உறுதியாக சொல்ல முடியாது. இப்போ இன்ஜினியரிங் காலேஜை பொறுத்த வரைக்கும் ஏன்னா இன்ஜினியரிங் காலேஜோட கம்பேர் பண்ணுறேன்னா, ஏன்னா அது வந்து ஒவ்வொரு காமனான ஒரு கட் ஆஃப், காமனாக சீட் அலாட் ஆகுது. ஸோ இந்த கோர்ஸுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ட்ரிபிள் இன்னா ட்ரிபிள் இக்கு 2023 ஃபர்ஸ்ட் கட் ஆஃப் எந்த கட் ஆஃப்ல ஆரம்பிச்சு எந்த கட் ஆஃப்ல அட்மிஷன் முடிஞ்சதுன்னு சொல்ல முடியும். ஆனால் இங்கே எத்தனை காலேஜ் இருக்கோ 164 காலேஜில் மொத்தமாக வந்து ஒரு 500 கோர்ஸ் இருக்குன்னா அந்த 500 கோர்ஸுக்கும் ஒவ்வொரு கட் ஆஃபாக செட் ஆகிட்டே வரணும் இல்லையா? நான் இப்போ இன்னும் கிளியராக உங்களுக்கு புரிய சொல்கிறேன். ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு காலேஜுக்கு வந்து பிகாம் பிபிஏ ரெண்டுமே போடுறாருன்னா அவர் கட் ஆஃப் மார்க்குக்கு பிபிஏல ஒரு ரேங்க் இருக்கும், பிகாம்ல ஒரு ரேங்க் இருக்கும். அந்த ரேங்க் பிகாம் இருக்கிற ரேங்க் வந்து முன்னாடி இருக்கலாம், பிபிஏல ரேங்க் வந்து பின்னாடி கூட இருக்கலாம். ஓகேவா? அல்லது பிபிஏல முன்னாடி இருக்கலாம், பிகாம்ல பின்னாடி இருக்கலாம், எப்படி வேணா இருக்கும். அப்போ அப்படி இருக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நீங்க உங்க மார்க்கு ஒரு காலேஜ் கேட்ட ரெண்டு கோர்ஸுக்குமே ரெண்டா வர்றப்ப அந்தந்த காலேஜில் தான் நமக்கு வந்து கட் ஆஃப் ஃபிக்ஸ் ஆகி அந்த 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 பர்டிகுலர் கோர்ஸுக்கே ஃபிக்ஸ் ஆகி தான் அட்மிஷன் போகிறதுனால இன்ஜினியரிங் காலேஜில் எல்லாம் சொன்ன மாதிரி இந்த கட் ஆஃப் தான் லாஸ்ட் இயர் ஃபிக்ஸ் ஆச்சு. அதனால நீங்கள் அந்த கட் ஆஃப்குள்ள வர்றதுனால உங்களுக்கு காலேஜ் இந்த கிடைக்க கிடைக்க அதிகமான வாய்ப்பு இருக்கு.
அப்படின்னால சொல்லலாம். ஆனால் இங்கே சொல்றது ரொம்ப சிரமம். ஏன்னா ஒவ்வொரு காலேஜ்லையும் எந்த கட் ஆஃப் ஃபிக்ஸ் ஆகி எந்த கட் ஆஃப்ல போன வருஷம் அட்மிஷன் முடிஞ்சது, 2022 எப்படி முடிஞ்சதுங்கிறது சொல்லவே முடியாது. அந்தந்த காலேஜில் தான் இருக்கும், அதை ரிவீல் பண்ண மாட்டாங்க. ஓகேவா? அதனால தெரிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது நாலாவது கொஸ்டினுக்கு அதிகமான விளக்கம் சொல்லியாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த கட் ஆஃப் வரைக்கும் சீட்டு கிடைக்கும்னு கேட்குறாங்க. அதுதான் பாஸ், அதுக்கும் சேர்த்து தான் இதில் ஆன்சர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கட் ஆஃப் வரைக்கும் தான் சீட்டு கிடைக்கும்னு சொல்லவே முடியாது. 200 200 கட் ஆஃப் வாங்கினவங்களுக்கு கூட சீட்டு கிடைச்சிருக்கு. கடைசி ரவுண்டு போய் கவுன்சிலிங் போகிறப்ப வந்து 180 190க்கு கூட 180 190 கட் ஆஃப் கூட சீட்டு கிடைச்சிருக்கு. அதனால இதுதான் அப்படின்னா அறுதிட்டு சொல்ல முடியாது. அதனால பார்த்துக்கோங்க. அடுத்து இன்னொரு கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் நல்ல காலேஜான்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு தான் நான் வந்து ரெண்டாவது கொஸ்டின்லேயே சாரி மூணாவது கொஸ்டின்லேயே ஆன்சர் பண்ணேன். அந்த காலேஜ் நல்ல காலேஜ், அட்டானமஸ் காலேஜ், ரொம்ப டாப்ல இருக்கக்கூடிய காலேஜஸ்ல ரெண்டு மென்ஷன் பண்ணோம்னா சென்னையில் இருக்கக்கூடிய பிரசிடென்சி காலேஜ், கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய Coimbatore government arts college autonomous நல்ல காலேஜ் தான், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அதுக்கு தான் போட்டி அதிகமாக இருக்கனால அதை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணாதீங்க, இன்னும் நிறைய காலேஜ் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அடுத்து வந்து ஏழாவது கொஸ்டின் வந்து பொனஃபைடு சர்டிஃபிகேட் வந்து முக்கியமா, இப்போ கவுன்சிலிங் போகிறப்ப வேணுமான்னு கேட்குறாங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஸ்கூலில் வந்து நீங்கள் பொனஃபைடு இந்த ஸ்கூலில் தான் நான் படித்தேன் அப்படிங்கிற மாதிரி, அதில் போன வருஷம் வந்து நீங்கள் படித்ததில் அட்டண்டன்ஸ் எவ்வளோ பர்சன்டேஜ்னாலும் கேட்டீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் பொனஃபைடு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. அது இருந்து கவுன்சிலிங்க்கு தேவைங்கிற அவசியம் இல்லை. காலேஜுக்கு அட்மிஷன் கிடைச்சி காலேஜுக்கு சேர்ந்து நீங்கள் போயிட்டு இருக்கிறப்போ அந்த அட்டண்டன்ஸ் பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கேட்பாங்க at the time of applying scholarship. ஓகேவா? ஸ்காலர்ஷிப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப கேட்பாங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணாதான் அந்த அப்ளிகேஷன் வந்து எடுத்துக்குவாங்க. அதனால இப்போவே வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா ஓகே, ஈஸி ஆகிடும். ஏன்னா காலேஜ் சேர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் அதை வாங்கணும்னா காலேஜுக்கு ஒரு நாள் லீவ் போட்டுட்டு திரும்ப போய் வாங்க வேண்டியதாக இருக்கும். அதுக்காக சொல்லியிருக்கேன். ஆனால் கவுன்சிலிங் போகிறப்ப போனஃபைட் சர்டிஃபிகேட் அவசியம் இல்லை. 8 வந்து ஃபீஸ் பெய்டு டவுன்லோட் பண்ண முடியல, எனி ப்ராப்ளம் ஏதாவது வருமா அப்படின்னு கேட்குறாங்க. ஃபீஸ் நான் பண்ணிட்டேன், ஆனால் வந்து அதனுடைய டீட்டெயிலை வந்து நான் டவுன்லோட் பண்ணலை, அப்ளிகேஷன் மட்டும் தான் எடுத்திருக்கேன்னா நோ ப்ராப்ளம், அப்ளிகேஷன் இருந்தால் போதும். ஃபீஸ் கட்டிட்டீங்களா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அடுத்து வந்து 8ஆச்சு. 9வது கேள்வி வந்து கவுன்சிலிங்க்கு தேவையான சர்டிஃபிகேட்ஸ் என்னன்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். அல்ல tngasa வந்து அட்மிஷனுக்கான சர்டிஃபிகேட்ஸ் என்னெல்லாம் தேவைங்கிறது ஒரு லிஸ்ட்டை நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன், வீடியோவில் நிறைய பார்த்துருக்கீங்க. ஓகேவா? கவுன்சிலிங் போகிறப்ப சர்டிஃபிகேட்ஸ் வேணுமா அப்படின்னா அப்போ என்னென்னலாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதையும் இன்னொரு வீடியோவில் செப்பரேட்டாக நான் கொடுக்குறேன். 10 வந்து தமிழ் மீடியம் படிக்கிறதுக்கு தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டு. ஆனால் அப்ளிகேஷன் போடுறப்ப நான் வந்து இங்கிலீஷ் மீடியம் சம்மந்தப்பட்ட கோர்ஸை தான் சாய்ஸ் ஃபில்லிங்கில் கொடுத்துட்டேன், மாற்ற முடியுமான்னு கேட்குறாங்க. ப்ரோ அப்ளிகேஷனில் மாற்ற முடியாது, சப்மிட் பண்ணிட்டீங்களா அப்போ வந்து மாற்ற முடியாது. காலேஜுக்கு போகிறப்போ நீங்கள் எந்த கோர்ஸுக்கு வந்து இங்கிலீஷ் மீடியம்னா இங்கிலீஷ் மீடியத்துக்கு கேட்டிருக்கீங்க, அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கு தான் கவுன்சிலிங் வரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பிஎஸ்சி மேக்ஸ் ஒரு கவர்மெண்ட் ஆர்ட்ஸில் தமிழ் மீடியத்தில் இருக்குது, இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்குது. நீங்கள் தமிழ் மீடியத்தில் படிக்க விருப்பப்படுறீங்க, ஆனால் இங்கிலீஷ் மீடியம்னு போட்டுட்டீங்க. அப்போ அந்த ரெண்டுமே ஒரே நாளில் கவுன்சிலிங் நடக்கலாம். அப்போ நீங்கள் போகிறப்ப இங்கிலீஷ் மீடியத்துக்கு பதிலாக எனக்கு தமிழ் மீடியம் கிடைக்கான்னு கேட்டு பாருங்க. ஓகேவா? கிடைச்சதுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் இங்கிலீஷ் மீடியம் நீங்கள் கொடுத்ததுனால அதுக்கு கண்டிப்பாக வந்து அதுக்கு தான் ப்ரியாரிட்டி இருக்கும். அதுக்கு அதில் எந்த ரேங்க் நீங்கள் இருக்கீங்கன்னு கேட்பாங்க. ஆனால் தமிழ் மீடியம் கிடைக்குமான்னு கேளுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முடிவு எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 11th question வந்து அப்ளிகேஷன் நான் சப்மிட் பண்ணிட்டேன், ஆனால் நான் வந்து சாய்ஸ் ஃபில்லிங்கில் ஒரே ஒரு காலேஜ் ஒரே ஒரு கோர்ஸ் தான் வந்து கொடுத்துருக்கேன், அதனால வந்து எனக்கு என்ன பண்ணுறது எனக்கு தெரியல அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு போன வீடியோவில் நான் ஒரு விளக்கம் கொடுத்துருந்தேன். அதாவது அதை ஃபர்ஸ்ட் வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன், இந்த வீடியோ சீரிஸ் ஆரம்பிக்கிறப்பவே நிதானமாக பண்ணுங்க, அவசரப்படாதீங்க, நிறைய காலேஜ் கொடுங்க. ஏன்னா ஒரு காலேஜ் நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் +2ல படித்த குரூப்புக்கு எந்தெந்த கோர்ஸ் எல்லாம் நீங்கள் ஜாயின் பண்ண முடியும், அந்த காலேஜில் இருக்கக்கூடிய கோர்ஸில் உங்களுக்கு எலிஜிபிள் கோர்ஸ் எல்லாம் டிஸ்பிளே வரும்னு சொன்னேன். அதுபடி நீங்கள் கோர்ஸை எடுத்துக்கலாம். ஒரே காலேஜ்லேயே 3-4 கோர்ஸுக்கு நீங்கள் எலிஜிபிள்னா 4 கோர்ஸுமே நீங்கள் கூட சூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரே ஒரு அப்ளிகேஷன் அமௌண்ட் தான் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நிறைய காலேஜ் எடுங்கன்னு சொன்னேன், அவசரப்படாதீங்கன்னு சொல்லிட்டு. இப்போ அவசரப்பட்டுட்டு இப்போ நம்ம யோசனை பண்ணக்கூடாது. ஒரே ஒரு காலேஜ் எடுத்து அதுலேயும் ஒரே ஒரு கோர்ஸ் கேட்குறீங்க அப்படின்னா எதுக்காக ஆப்ஷன் கொடுக்குறாங்க ஆன்லைன் அப்ளிகேஷன்ல இல்லையா? சாய்ஸ், அதாவது ஆட் காலேஜ் ஆட் கோர்ஸ்ன்னு எதுக்கு கொடுக்குறாங்க? நிறைய நீங்க கேட்கணும். ஒன்னே ஒன்று மட்டும் எடுத்துட்டு சார் ப்ரோ நீங்க ஜென்ரலாக சொல்லுவாங்க இல்லையா, ஞாபகம் இருக்கு உங்களுக்கு? ஒரு கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்கணும்னா கூட 3 பேரை பாருங்க, 2 பேரை சூஸ் பண்ணுங்க, அதுல ஒன்றை மட்டும் செலக்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி தான் நிறைய கோர்ஸ் போடுங்க. அது வந்து நம்ம சாய்ஸ், அது வேற மாதிரி இருந்தாலும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃபன்னா நான் இந்த இடத்துல சொல்றேன். ஆனா நீங்க இந்த இடத்துல வந்து நீங்க நிறைய கொடுத்தாதான் ஏதாவது ஒரு காலேஜ் இல்லைன்னா ஒரு காலேஜில் எடுப்பாங்க. நீங்க ஒன்னே ஒரு காலேஜ் ஒரே ஒரு கோர்ஸ் கொடுத்து சப்போஸ் கிடைக்கல அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அப்ளை பண்ணாத காலேஜை திரும்ப நம்ம அப்ளை பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதனால இந்த இடத்துல இன்னொரு அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கான ஒரு பாயிண்ட் மட்டும் நான் சொல்றேன். இன்னொரு யூசர் நேம் பாஸ்வேர்டு வச்சு இன்னொரு அப்ளிகேஷன்ல வேணா நீங்க ஒரு 4-5 காலேஜ் எக்ஸ்ட்ராவா ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன் கொடுத்த காலேஜ் வந்து மென்ஷன் பண்ணாம வேற காலேஜஸ் எல்லாம் வந்து கோர்ஸ் நிறைய போட்டு கூட இன்னொரு யூசர் நேம் பாஸ்வேர்டு வேணும். வேற ஒரு புது ஐடி வச்சுக்கோங்க, இமெயில் ஐடி, அப்புறம் புது இந்த பாஸ்வேர்டு கொடுத்து, ஏன்னா அதே இமெயில் ஐடியில வந்து இன்னொரு அப்ளிகேஷன் போட முடியாது. ஏன்னா யூசர் நேம் ஒன்றுனா பழைய அப்ளிகேஷனே தான் காமிக்கும். லாகின் பண்ணீங்கன்னா ஆல்ரெடி எக்ஸிஸ்ட் அப்படின்னு தான் வரும். அதனால வேற ஒரு யூசர் நேம் வேற ஒரு பாஸ்வேர்டு வச்சு இன்னொரு அப்ளிகேஷன் வேணா போட்டு நீங்க ட்ரை பண்ணலாம், அது பண்ணலாம். ஓகேவா? பல வருஷம் பண்ணியிருக்காங்க. அதனால 2 அப்ளிகேஷன் வந்து நம்ம போட்டுட்டோம் ஒரே ஸ்டூடெண்ட் பேர்லங்கிறது ப்ராப்ளம் இல்லை. யூசர் நேமும் பாஸ்வேர்டும் வேறையாக இருக்கணும். ஓகேவா? பார்த்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்க அதை பண்ணலாம். ஓகேவா? நான் வந்து சாய்ஸ் இன்னொரு கேள்வி 12வது கேள்வி பார்த்தீங்கன்னா, சாய்ஸ் ஃபில்லிங்ல வந்து நான் காலேஜ் செலக்ட் பண்ணிட்டேன். ஆனால் உள்ள கோர்ஸை பார்க்குறப்ப நான் எக்ஸ்பெக்ட் பண்ண கோர்ஸே அதில் இல்லை ப்ரோ, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. இல்லாத கோர்ஸ் எப்படி ப்ரோ தேட முடியும்? பண்ணவே முடியாது இல்லையா? இல்லாத கோர்ஸே இல்லை அந்த காலேஜில். நான் அதில் தான் படிப்பேன்னு அடம் பண்ண முடியாது. அதில் இருக்கிறத பெஸ்ட் கோர்ஸ் என்னன்னு பாருங்க. ஸோ இந்த இடத்துல இன்னொரு பாயிண்ட் நான் சொல்லிடுறேன். ஒருத்தருக்கு விளக்கம் கூட நான் சொல்லியிருந்தேன். ப்ளஸ் 2ல வந்து நான் ஒரு பர்டிகுலர் குரூப் எடுத்திருக்காரு, அவர் மென்ஷன் பண்ணியிருந்தாரு. எந்த குரூப் சொன்னாரு ஞாபகம் இல்லை. அதற்கு பொருத்தமான டிகிரி கோர்ஸ் இப்போதான் பையன் 11th group select பண்ணியிருக்கான்.
வந்து நான் வந்து காலேஜில் பின்னாடி சேர்றப்ப எந்த டிகிரி படிக்க முடியும், எந்த டிகிரி படித்தா நாளைக்கு ஃபியூச்சரும் சேலரி நல்ல ஜாப் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. எல்லா டிகிரியும் ஒன்று தான், டிகிரி தான், கிராஜுவேட்டுங்கிறது தான். ஓகேவா? லைன் மட்டும் தான் மாறும். நீங்கள் காமர்ஸ் சம்மந்தப்பட்டது, மேனேஜ்மெண்ட் சம்மந்தப்பட்டது அந்த லைனில் போவீங்க. சயின்ஸ் படித்தா அது ஒரு லைனில் போவோம், அது மாதிரி போவோம். எல்லா டிகிரி ஒன்று தான். ஆனால் கம்ப்ளீஷன் ஆஃப் டிகிரி, டிகிரி முடிச்சு டிகிரி கையில் வந்தாச்சு, பாஸ் பண்ணியாச்சு, டிகிரி வந்துருச்சுன்னா அது மட்டும் பத்தாது. அதோட நம்ம நாலேஜும் ஸ்கில்லும் அறிவும் திறமையும் இருந்தால் மட்டுமே நல்ல ஜாப்ல நல்ல சேலரியில் உட்கார முடியும். எக்கச்சக்கமாக டிகிரி ஹோல்டர்ஸ் இருக்காங்க. நம்ம வந்து அவங்களுக்கு மேலே நமக்கு திறமை, நம்ம திறமையை வளர்த்துக்கணும். படிக்கிறப்பவே படித்து மார்க் வாங்கினா பத்தாது. ஜஸ்ட் லைக் that mark வந்து எந்த ஒரு ஃபியூச்சரையும் கொடுக்காது, கேரியர் பில்டப் பண்ணாது. அதோட உங்க நாலேஜும் உங்களுடைய அறிவும் ஸ்கில்லு திறமையும் வந்து பயன்படுத்தி தான் பண்ணணும். அதனால எந்த டிகிரி எடுத்தாலும் நல்லா படிச்சுட்டே வாங்க, அதோட எக்ஸ்ட்ரா நாலேஜை கெயின் பண்ணிட்டே வாங்க. அது சம்பந்தப்பட்ட ஸ்கில்லை வந்து நீங்க பயன்படுத்த பாருங்க. ஓகேவா? அடுத்து வந்து இது எக்ஸ்ட்ரா பாயிண்ட் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து 13வது கேள்வி, 5 காலேஜ் கொடுத்தேன், ஆனால் பேமெண்ட் வந்து வெறும் 50 ரூபா தான் காமிக்குது. இது நிறைய பேத்துக்கு அந்த ப்ராப்ளம் வருது. அது ஏதாவது சாஃப்ட்வேர் அது இஷ்யூவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ 5 காலேஜ் கொடுத்தா 5 5 250 ரூபா காமிக்கணும். அதனால வந்து 50 காமிச்சா தப்பு தான். அதுக்கு தான் ஒரு ஆன்சர் சொல்லியிருந்தேன். அதுலேயே என்னன்னா, நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கிற கவர்மெண்ட் காலேஜில் ஹெல்பிங் சென்டர் இருக்கு, அந்த சென்டருக்கு போய் நீங்கள் கிளியர் பண்ணுங்க, என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க. ஓகேவா? ஏன்னா வேற எது யார்ட்டையும் கேட்டு பண்ண முடியாது. திரும்ப எகெயின் நீங்கள் கம்ப்யூட்டர் சென்டருக்கெல்லாம் ப்ரௌசிங் சென்டருக்கு போக வேண்டாம், அந்த கவர்மெண்ட் காலேஜுக்கு போங்க. ஒரு 50 கிலோமீட்டர் தள்ளி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் போய் அங்கே போய் பாருங்க, அவங்க கரெக்ட் பண்ண முடியும்னா பண்ணி தருவாங்க. அல்லது வந்து கவர்மெண்ட்ல கான்டாக்ட் பண்ணிட்டு கூட ஏதாவது செய்ய முடியுமான்னு சொல்லுவாங்க. அவங்க மட்டும்தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். அதனால அங்கே போய் கேளுங்க. ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா டைம் ரொம்ப இல்லை. இன்னைக்கு 21, 22, 23, 24 3 நாள் தான் இருக்கு. கரெக்டாக வந்து அதை பயன்படுத்திக்குவாங்க. ஏன்னா அது டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணதுனால. இப்போ கட் ஆஃப் வந்து எனக்கு 290 தான் இருக்கு. பிரசிடென்சில ஏதாவது ஒரு கோர்ஸ் எனக்கு கிடைக்குமா? நான் முதலே சொன்னேன் இல்லையா, பிரசிடென்சி மட்டுமே பிடிச்சி நம்ம வந்து கிடைக்குமா கிடைக்குமான்னு நம்பிட்டு உட்கார வேண்டிய அவசியமே இல்லை. 290 வச்சு எங்கள் கட் ஆஃப், வேற காலேஜே இல்லையா? என்ன ப்ரோ, என்ன சகோ, தாராளமாக பண்ணலாம். நீங்கள் நிறைய காலேஜ் வேற சாய்ஸ் கொடுங்க. அந்த காலேஜ் எந்த கோர்ஸ் கிடைத்தாலும் பரவாயில்ல, கிடைச்சிருச்சா ஓகே, கிடைக்கலன்னா அதனால அதை பிரசிடென்சி கொடுங்க. நான் தப்பு சொல்லலை. பயங்கர காம்படிஷன் அதிகம், அங்கே போட்டி அதிகம், எக்கச்சக்கமான அப்ளிகேஷன்ஸ் வரும். பிரசிடென்சி அவங்களுக்கே தலைவலியா இருக்கும், இவ்வளோ அப்ளிகேஷன்ஸ் வருது, என்ன பண்றது, எத்தனை பேர்த்த கூப்பிடுறதுங்கிற மாதிரி எல்லாம் இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி இந்த இடத்துல இன்னொரு பாயிண்ட் நான் ஆட் பண்றேன். என்னன்னா வந்து அப்ளிகேஷன் போட்ட எல்லா காலேஜ்ல இருந்தும் உங்களுக்கு கவுன்சிலிங் வந்துடாது, புரியுது இல்லையா? ஒரு காலேஜுக்கு வந்து நீங்க ஒரு 4000 அப்ளிகேஷன் வந்திருக்கு அப்படின்னா அவங்க 500 பேர் தான் கூப்பிடணும்னா மொதல் 500 தான் கூப்பிடுவாங்க. 500 ஃபர்ஸ்ட் 500 ரேங்க்ல இருக்கிறவங்க தான் கூப்பிடுவாங்க. மீதி இருக்கக்கூடிய 2500 பேர் அதுக்கு இருக்கக்கூடியவங்களெல்லாம் கூப்பிடவே முடியாது. கூப்பிட்டு என்ன பண்ண போறாங்க, இதுலயும் சீட்டு ஃபுல் ஆயிடும்.
அதனால இந்த பிரசிடென்சி மட்டுமே வந்து அதில் ஏதாவது ஒரு கடைசி கோர்ஸ் கிடைக்குமானா 290 நல்ல கட் ஆஃப், என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல கட் ஆஃப். ஆனால் அந்த காலேஜில் அது வந்து குறைவான கட் ஆஃபாக இருக்கலாம். அதனால தான் வேற காலேஜும் நான் கொடுக்க சொல்றேன். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 15வது கொஸ்டின் வந்து பிஎஸ்சி சைக்காலஜி பற்றி வீடியோ செப்பரேட்டாக போடுங்க ப்ரோ, என்ன கட் ஆஃப் இருந்தால் அந்த பிஎஸ்சி சைக்காலஜி கிடைக்கும்னு சொல்றாங்க. ஸோ சைக்காலஜி கோர்ஸ்னாவே அப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மைண்டில் வர்றது பார்த்தீங்கன்னா பிரசிடென்சி காலேஜும் கோயம்புத்தூர் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் மட்டும்தான் மைண்டில் வருது. அது இல்லாமல் வேற கவர்மெண்ட் காலேஜில் சைக்காலஜி கோர்ஸும் இருக்கு. ஆனால் அது சம்மந்தப்பட்ட வீடியோ நான் ஏற்கனவே ஒன்று கொடுத்துருக்கேன். இன்னும் டீட்டெயிலாக அதனுடைய கேரியரு, ஜாப் கிடைச்சா இது மாதிரி ஜாப் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வீடியோ கொடுத்த ஞாபகம் இருக்கு. இல்லைன்னா இன்னொரு வீடியோ மேக் பண்ணி உங்களுக்கு நான் அப்லோட் பண்றேன். ஓகேவா? அடுத்து 16வது ஒரு காலேஜ் ஒரு கோர்ஸ் வீடியோ மட்டும் ஃபில்லப்ல கொடுத்துட்டேன், கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் இதுக்கு நான் விளக்கம் ஏற்கனவே சொல்லிட்டேன். அடுத்து வந்து 17வது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா இமிஸ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 10th நம்பரை கொடுத்துட்டேன், இல்லை 12th கொடுக்காம அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏதாவது ப்ராப்ளம் வருமானு பயமா இருக்கு அப்படின்னு. இல்லை, அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் வராது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 17th வந்து அப்ளை டு காலேஜ், காலேஜுக்கு அப்ளை பண்ணிட்டேன் நான் 10 காலேஜுக்கு அப்ளை பண்ணிட்டேன். ஆனால் பேமெண்ட் 50 தான் காட்டுது. முதல்ல இந்த இஷ்யூ வந்தது. அதனால பக்கத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் அந்த உங்கள் கவர்மெண்ட் காலேஜில் தான் இருக்குது. கவர்மெண்ட் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை சென்டர் இருக்கு, ஸ்டாஃப் இருப்பாங்க, காலேஜ் ப்ரொஃபஸரே இருப்பாங்க, இன்சார்ஜ் இருப்பாங்க. அவங்ககிட்ட கேட்குறப்ப அவங்க கிளியர் பண்ணி தரலாம். அல்லது அது என்ன பண்ணணும்னு சொல்லுவாங்க. அவங்க மட்டும்தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். அதுதான் அவங்க ஹெல்பிங் சென்டர்ஸ். அடுத்து 18 பார்த்தீங்கன்னா ப்ரௌசிங் சென்டருக்கு போய் தான் நான் பண்ணேன், இப்போ மிஸ்டேக்காக இருக்கு, எரர், ஓகேவா? ஸோ அது மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. அதனால ப்ரௌசிங் சென்டர் மிஸ்டேக் வந்தாலும் சரி, மிஸ்டேக் வந்ததுக்கப்புறம் திரும்ப நீங்கள் ப்ரௌசிங் சென்டர் போகிறதுல பிரயோஜனம் இல்லை. நீங்கள் வந்து அந்த ஹெல்பிங் சென்டர்ஸுக்கு போங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 20 வந்து சாரி 19 திரும்ப வேற ஒரு அப்ளிகேஷன் போட முடியுமானா இது ஏற்கனவே விளக்கம் சொல்லியிருக்கேன், போடலாம். வேற யூசர் நேம் பாஸ்வேர்டெல்லாம் வச்சு பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 20 காலேஜுக்கு எப்படி கூப்பிடுவாங்க, இப்போ கவுன்சிலிங் வர சொல்லி எப்படி கூப்பிடுவாங்க, கால் வருமா இல்லை நம்மளே போய் பார்க்கணுமானா கண்டிப்பாக ஃபோன் கால் வரலாம், அல்லது வந்து மெசேஜ் வரலாம், இமெயில் வரலாம், எல்லாமே கூட வரலாம். அதனால அதை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. இது சம்மந்தப்பட்ட வீடியோ செப்பரேட்டாக டீட்டெயிலாக கொடுக்குறேன். பயோமேக்ஸ் படித்தோம்னா நமக்கு வந்து எலிஜிபிளான்னு கேட்குறாங்க. பிகாமுக்கு பயோமேக்ஸ் படித்தா பிகாமுக்கு கவர்மெண்ட் காலேஜில் எலிஜிபிள் இல்லை, பிரைவேட் காலேஜில் கொடுக்குறாங்க. அங்கே நீங்கள் அப்ரோச் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? இப்போ வந்து சாய்ஸ் ஃபில்லிங் சேஞ்ச் பண்ண முடியுமான்னு சாய்ஸ் ஃபில்லிங்ல சேஞ்ச் பண்ணலாம். ஆனால் எப்போ அப்படின்னா நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி. அடுத்து வந்து எனக்கு 24 வயசு ஆகுது ப்ரோ, நான் அப்ளை பண்ணலாமான்னு கேட்குறாங்க. ஸோ 24 வயசு வரைக்கும் 24 வயசு கம்ப்ளீட் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் தான் நான் நினைக்கிறேன். கொஞ்சம் ஏஜ் கிரைட்டீரியா எனக்கு சரி அந்த அளவுக்கு தெரியல, கட்டி பாயிண்ட்ஸ் இருக்கு, அந்த நாம்ஸ் இருக்கு, ஆனால் அதை தேடணும், தெரியல. அதுக்காக நீங்கள் என்னன்னா பக்கத்தில் இருக்கிற கவர்மெண்ட் காலேஜ் ஆஃபீஸ் போய் பிரின்சிபலை காண்டாக்ட் பண்ணி அல்லது ஆஃபீஸில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். அல்லது நான் சொன்னேன் இல்லையா, கவர்மெண்ட் காலேஜ் இருக்க ஹெல்பிங் சென்டர்ஸ் நீங்கள் கேட்டுக்கலாம். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணணுமான்னு கேட்டிருக்காங்க. அப்லோட் பண்ணுற ஆப்ஷன் வந்து நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி பண்ண முடியும்னா எந்தெந்த சர்டிஃபிகேட் கையில் இருக்கோ அதை பண்ணிடுங்க. கவுன்சிலிங் வந்ததுக்கப்புறம் நீங்கள் போகிறப்ப எல்லா சர்டிஃபிகேட்டும் கொண்டு போகணும். என்னென்ன சர்டிஃபிகேட் ஆவணங்கள்லாம் கொண்டு போகணுங்கிறத வந்து செப்பரேட் வீடியோவாக நான் கொடுக்குறேன். ஓகேவா? அடுத்து ட்ரெஸ் கோடு வந்து இருக்கா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்லன்னு கேட்குறாங்க. அது நீங்கள் காலேஜ் போனதுக்கப்புறம் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட்டுக்கலாம். இப்போ ஒன்றும் கவலைப்படாதுங்க. நீங்கள் நமக்கு அட்மிஷன் கிடைக்கணும். சில காலேஜில் ட்ரெஸ் கோடு இருக்குது. மண்டே மட்டும் ஒரே ட்ரெஸ் கோடு இருக்கணும். அதான் காமனான ட்ரெஸ் கோடு என்ன இருக்குன்னா, நம்ம வந்து டிஷர்ட் பாய்ஸ் வந்து டிஷர்ட் போட்டு வரக்கூடாது. அதே மாதிரி ஷர்ட்டும் வந்து மாடர்னான ட்ரெஸ் எல்லாம் போடக்கூடாது. கண்டிப்பாக காலர் இருக்கிற ஷர்ட்டை தான் யூஸ் பண்ணணும். டீசெண்டாக இருக்கணும். டீசென்ட் ஹேர் ஸ்டைல் இருக்கணும். இது மாதிரி இதெல்லாம் ட்ரெஸ் கோடு, அந்த ஃபிசிக்கல் ஃபிட் அதெல்லாம் இருக்கு. அதனால பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இதான் வந்து 25 கொஸ்டின்ஸ்க்கு உண்டான எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுத்துருக்கேன், டவுட்ஸுக்கு உண்டானது. அதனால இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட் வீடியோ, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? வேற ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி கொஞ்சம் கொஸ்டின்ஸ் எல்லாம் நான் சம் அப் பண்ணி ஒரு வீடியோவா கொடுக்குறப்ப நிறைய பேருக்கு அது யூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓகேவா?